Hello friends and families, welcome to Ashwini Shambavi channel. இந்த வீடியோவில் சாம்பார் எப்படி நான் வைக்கிறேங்கிறத காமிச்சிருக்கேன், பாருங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வீசம்படி உலக்கில் எடுத்திருக்கேன் நான். பருப்பை நல்லா கழுவி ஒரு 1 hour ஊற வச்சுருங்க. நாங்கள் யூஸ் பண்ணுறது ரேஷன் பருப்பு தான். சாம்பார் நல்லா ருசியாகவே இருக்கும். 2 தக்காளி பழம் நல்லா மிக்சியில் அடிச்சுக்கோங்க. காய்கறி வெண்டைக்காய், கேரட்டு, முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான காய்கறியை எடுத்துக்கலாம். தண்ணி விட்டு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க காய்கறியை. அப்புறமா வெண்டைக்காய் தனியாக கடாயில் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கோங்க. குக்கரில் வச்சா அது ரொம்பவும் ஸ்மாஷ் ஆகிடும். பருப்பு வேக வைக்கிறப்ப சின்னதாக 2 பல் பூண்டு போட்டு வேக வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. குக்கரில் வச்சு 6 விசில் 8 விசில் கூட வச்சு நீங்கள் வெந்தோன்னே எடுத்துக்கலாம் பருப்பை. காய்கறி வெந்தோன்னே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எண்ணெயில் வதக்கிட்டு புளி ஒரு எலுமிச்சம்பழ சைஸு ஊற வச்சதை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் தக்காளி நம்ம மிக்சி ஜாரில் அடித்தோம் இல்லைங்களா, அதை ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சாம்பார் தூள் தேவையான அளவு எடுத்து நம்ம நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதித்தோன்னே சிம்லே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா எண்ணெய் ஊற்றி நம்ம சாம்பார் தூள் போட்டிருக்கோம், அடி பிடிச்சிடக்கூடாது. நம்ம இதை செய்கிறப்பே நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இந்த மெத்தடில் நீங்கள் சாம்பார் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பருப்பு நம்ம நல்லா வேக வச்சதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. துவரம் பருப்பு நல்லா இந்த மாதிரி கொழைய வேக விட்டுக்கணும். தக்காளி நம்ம கொதிக்க விட்டோம் இல்லைங்களா, அதில் பருப்பை கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வந்தோடனே புளி தண்ணியை கரைச்சதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே காய்கறி நம்ம சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் வதக்கணும் இல்லைங்களா, அதை சேர்ந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், தேவையான அளவு உப்பு எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சுருங்க. நல்லா சாம்பார் கொதித்து வரணும்.
நல்லா கொதித்து இந்த மாதிரி பபிள்ஸ் வந்தோன்னே, நுர கட்டினோன்னே நீங்கள் சாம்பாரை இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி தாளிப்பு செய்யணும். நல்லா கொதி வரப்பையே நெய் ஊற்றிக்கோங்க ஒரு ஸ்பூனு. கடுகு ஜீரகம் எண்ணெயில் விட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. தாளித்து சாம்பாரில் மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொதி வந்தோடனே கருவேப்பிலை கொத்தமல்லி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சுவையான சாம்பார் ரெடிங்க. சாம்பார் சாதத்துக்கு அப்பளம் ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா சுட சுட சாதம், சாம்பார், அப்பளத்தோட சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.